நம்ம Super Singer சீசன் 10 பொறுத்த வரைக்கும் தன் அப்பாவுடைய கனவு லட்சியத்தை அடைஞ்சே தீரணுன்றதுக்காக படிச்சிட்டு இருக்கும்போதே Super Singer ஆடிஷன்ல வந்து செலக்ட் ஆகி அதை தொடர்ந்து இதில் நடந்த எல்லா காம்படிஷன் ரவுண்ட்லுமே பெரிய பெரிய இசை ஜாம்பவான்களான SPB மற்றும் இளையராஜா போன்றவர்களுடைய பாடல்களை எடுத்து அதை ரொம்பவே அற்புதமாக பாடி அழுத்தி மக்களை பெரிய அளவில் கவர்ந்து இந்த சீசனுடைய எஸ்பிபியா பாராட்டப்படுற ஏழை திறமையான போட்டியாளர் தான் நம்ம எல்லாருக்கும் ரொம்பவே ஃபேவரட்டா இருக்க ஜான் ஜெரோம். அவர் இந்த வாரம் ஹரிஷ் ராகவேந்திரா அவர்கள் சிறப்பு விருந்தினராக வந்து கலந்துகிட்ட ப்ரீ ஃபைனல்ஸ் ரவுண்ட்ல SPB மற்றும் அனுராதா ஸ்ரீராமுடைய ஒரு அற்புதமான பாடலை எடுத்து ஜான் ஜெரோம் அவர்கள் எஸ்பிபியா அனுராதா ஸ்ரீராம் அவர்களுடைய சேர்ந்து செம சூப்பரா பாடி தெறிக்க விட்டுருக்காரு. இந்த அசாத்தியமான பெர்ஃபார்மன்ஸ் பார்த்த அங்கிருந்த நடுவர்கள், சிறப்பு விருந்தினர்கள் மற்றும் அங்கிருந்த பொதுமக்கள் எல்லாருமே எழுந்து நின்று ஸ்டாண்டிங் ஓவேஷன் கொடுத்து கை தட்டி நம்ம ஜான் ஜெரோம் அவர்களை பாராட்டியிருந்தாங்க.
உன்முகம் நான் பார்க்க கடிதமே தானாக.
நம்ம Super Singer சீசன் 10 பொறுத்த வரைக்கும் இது இப்போ இறுதி கட்டத்தை அடைஞ்சு ஜான் ஜெரோம், Jeevitha, Vignesh, வைஷ்ணவி மற்றும் srinidhi ராமகிருஷ்ணன் இந்த 5 போட்டியாளர்களுமே ஃபைனலிஸ்டா செலக்ட் ஆகி இதனுடைய பிரம்மாண்டமான கிராண்ட் ஃபினாலேக்கு போயிருக்காங்க. அதற்கு முன்னாடி இந்த வாரத்தை பொறுத்த வரைக்கும் இதுல ப்ரீ ஃபைனல்ஸ் ரவுண்ட் நடக்குது. இதற்கு Singer ஹரிஷ் ராகவேந்திரா அவர்கள் சிறப்பு விருந்தினர் வந்து கலந்துக்கிறாரு. அதை தொடர்ந்து ப்ரீ ஃபைனல்ஸ் லைவும் நடக்குது. இந்த வாரத்தை பொறுத்த வரைக்கும் ப்ரீ ஃபைனல்ஸ் ரவுண்ட்ல ஹரிஷ் ராகவேந்திரா முன்னிலையில நம்ம Super Singer Finalist போட்டியாளர்கள் எல்லாருமே அற்புதமான பாடல்களை எடுத்து அதை தாறுமாறா பாடி ஒட்டுமொத்த அரங்கத்தையுமே தேறிக்க விட்டுருக்காங்க. அதுல குறிப்பா ரொம்ப ஏழ்மையான குடும்பத்தை சேர்ந்தவராக இருந்தாலும் தனக்கு இசை மேல இருந்த ஆர்வத்தினால தன்னுடைய சொந்த முயற்சியினாலையும் இந்த சூப்பர் சிங்கர்ல ரொம்ப அற்புதமா பாடி அழுத்தி மக்களை பெரிய அளவில் கவர்ந்திருக்க திறமையான போட்டியாளரான ஜான் ஜெரோம் அவர்கள் தல அஜித்தினுடைய காதல் கோட்டை படத்துல தேனிசை தென்றல் தேவாவுடைய இசையில SPB மற்றும் அனுராதா ஸ்ரீராம் அவர்கள் பாடிய நலம் நலமறிய ஆவல் என்ற பாடலை எடுத்து இந்த பாடல்ல நம்ம ஜான் ஜெரோம் அவர்கள் எஸ்பிபியா இந்த பாடலை பாடின முக்கிய நடுவரான அனுராதா ஸ்ரீராம் அவர்களே சேர்ந்து செம சூப்பரா பாடி ஒட்டுமொத்த அரங்கத்தையுமே தேறிக்க விட்டுருக்காரு. இந்த மெலடி பாடலை அவங்க பாடின விதத்திலேயே அங்கிருந்த நடுவர்கள் எல்லாருமே ரொம்பவே ரசிச்சு பார்த்திருந்தாங்க. இந்த பெர்ஃபார்மன்ஸ் முடிஞ்சவனே அதுல குறிப்பா முக்கிய நடுவராக இருக்க சுஜாதா மோகன் அவர்கள் சொல்லும் போது நீங்க எப்படி இந்த அளவுக்கு கியூட்டா அனுராதா ஸ்ரீராமோட பாடினீங்கன்னு சொல்லி பாராட்டியிருந்தாங்க. அதை தொடர்ந்து பேசி சிறப்பு விருந்தினர் ஹரிஷ் ராகவேந்திரா அவர்கள் சொல்லும் போது இந்த பாடலை அனுராதா ஸ்ரீராம் அவர்கள் பொறுத்த வரைக்கும் அவங்க ரொம்பவே எக்ஸ்பீரியன்ஸ் ஆனவங்க. ஆனா SPB போர்ஷன் நீங்க அவங்களுக்கு ஈக்குவலா ஈடு கொடுத்து பாடினதுன்றது ரொம்ப பெரிய விஷயம்னு சொல்லி நம்ம ஜான் ஜெரோம் அவர்களை பாராட்டியிருந்தாங்க. அது மட்டும் இல்லாம நம்ம Super Singer சீசன் 10 ப்ரீ ஃபைனல்ஸ் ரவுண்டை பொறுத்த வரைக்கும் இதுல இந்த சீசன் எஸ்பிபியா பாராட்டப்படுற ஜான் ஜெரோம் அவர்கள் எஸ்பிபியுடைய ஒரு கஷ்டமான பாடலை எடுத்து அதை படத்துல அவங்க கூட பாடின அனுராதா ஸ்ரீராம் அவர்களே சேர்ந்து செம்ம சூப்பரா கொடுத்த பெர்ஃபார்மன்ஸ் பத்தியும் அதை தொடர்ந்து நம்ம சூப்பர் சிங்கர்ல இருக்க 5 திறமையான Finalist போட்டியாளர்களான ஜான் ஜெரோம், Jeevitha, Vignesh, வைஷ்ணவி மற்றும் srinidhi ராமகிருஷ்ணன் இவங்கள உங்களுக்கு யார் ரொம்ப பிடிக்கும்ன்றதையும் யார் இந்த சீசனுடைய டைட்டில் வின்னரா வெற்றி பெற்று வரணும்னு நீங்க நினைக்கிறீங்கன்றதையும் மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல தெரிவிங்க. மேலும் நம்ம சூப்பர் சிங்கரை பத்தி தொடர்ந்து பல சுவாரஸ்யமான அப்டேட்ஸ்களை தெரிஞ்சுக்கவும் சாதாரண பாமர மக்கள்ல வாய்ப்பு கிடைக்காம கஷ்டப்படுற எவ்வளவோ அசாத்தியமான திறமைசாலிகளை பத்தியும் அவங்களுடைய அற்புதமான பாடல்களையும் பார்க்க நம்ம தமிழ் ஃபன் எக்ஸ்பிரஸ் சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்க கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்க மற்றும் உங்க ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு ஷேர் பண்ணுங்க. மேலும் இது போல இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸ்க்கு தமிழ் ஃபன் எக்ஸ்பிரஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.